அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்துல் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மாயின். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம், இன்னல் ஹஸனாத்தி யுத்ஹிபுன ஸய்யிஆத். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். வ கால நபீனா முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன அவ்வல மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமுல் கியாமத்தி மின் அமலிஹி வ ஸலாத்துஹு. சதக நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விண்ணுக்கு அழகான விண்மீன்களையும் மண்ணுக்கு அழகான மனிதர்களையும் படைத்து பரிபாலிக்கின்ற ஏ இறைவனுக்கே புகழனைத்தும், இன்னும் மக்கத்து ராஜாவின் மதினாவின் ரோஜாவான எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய தோழர்கள் மீதும், அவருடைய சஹாபாக்கள் மீதும், நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றாத கருணை என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இக்காலகட்டத்தில் பேருந்தில் நாம் பயணித்து ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்தில் பயணச்சீட்டு இருக்க வேண்டும். நம்மிடத்தில் பயணச்சீட்டு இருந்தால் மட்டும்தான் நாம் போக நினைக்கும் இடத்திற்கு நம்மால் போக முடியும். அதே போல் நாளை மறுமையில் நாம் பயணித்து சொர்க்கத்தை அடைவதற்கு நம்மிடத்தில் நல்ல அமல்கள் இருக்க வேண்டும். அந்த அமல் நல்ல அமல்களை அல்லாஹு தாலா மறுமையின் வெற்றிக்கு காரணமாக வைத்திருக்கிறான். அந்த அமல்கள் ஃபர்லு என்றும் சுன்னத் என்றும் நஃபீல் என்றும் பல வகைப்படும். அதில் சுன்னத்தை பற்றியும் ஃபர்லை பற்றியும் மக்களுக்கு ஓரளவிற்கு தெரிந்துள்ளது. இந்த நஃபீலுடைய விஷயத்தில் மக்கள் இன்னும் கவனக்குறைவாக இருக்கிறார்கள். இந்த நஃபீலுடைய முக்கியத்துவத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இன்ன அவ்வல மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமத்தி மின் ஸலா மின் அமலிஹி ஸலாத்துஹு. நாளை மறுமையில் ஒரு அடியான் முதன் முதலாக அவனுடைய அமலில் இருந்து விசாரிக்கப்படுவது அவனுடைய தொழுகையை பற்றியாகும். அது சரியா இருந்தது என்று சொன்னால் அவன் ஜெயித்து வெற்றி பெறுவான். அது சரியா இல்லை என்று சொன்னால் மற்ற அனைத்திலும் அவன் தோற்று போய்விடுவான். மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அவனுடைய ஃபர்லில் குறை இருந்தால் உன்னுரு ஹல் லி அப்திஹி மின் தத்தவ்வுஇன், எனது அடியான் உபரிகரமான தொழுகையை தொழுதிருக்கிறானா என்று பாருங்கள் என்று இறைவன் கூறுவானாம். அப்படி இருந்தால் அதை வைத்து குறைபட்ட அவனுடைய ஃபர்லுகள் சரி செய்யப்படும். பிறகு மற்ற விஷயங்களில் இருக்கிறதா என்று பார்க்கப்படும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே நஃபீலான அமல்கள் மிக முக்கியமானவையாகும். நாம் தொழுகின்ற ஃபர்லு தொழுகையில் குறை ஏற்படுகின்ற போது அதை சரி செய்வதற்கு நஃபீலான அமல்கள் பயன்படுகின்றன.
அந்த நஃபீலா ஒருவேளை நாம் தொழுகின்ற தொழுகையில் குறை ஏற்பட்டு அதை சரி செய்வதற்கு நம்மிடத்தில் நஃபீலான அமல் இல்லை என்று சொன்னால் நிலைமை என்னவாகும்? எனவே நஃபீலான அமல்களை நாம் அதிகம் செய்ய வேண்டும். அந்த நஃபீலான அமல்களை செய்வதன் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மை என்னவென்று சொன்னால் இறைவனின் நெருக்கமும் இறைவனின் நேசமுமே ஆகும். ஹதீஸில் குதுசில் அல்லாஹு தாலா கூறியதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எனது அடியான் நான் கடமையாக்கியவைகளை செய்வதன் மூலம் என்னை நெருங்க முயற்சி செய்து கொண்டே இருப்பார். மேலும் உபரிகரமான அமல்களை அதிகம் செய்வதனால் என்னை நெருங்கிக் கொண்டே இருப்பார். இறுதியில் நான் அவரை நேசிப்பேன். நான் அவரை நேசிப்பேனே ஆனால் அவர் பார்க்கும் பார்வையாக, கேட்கும் செவியாக, பிடிக்கும் கரங்களாக, நடக்கும் கால்களாக நான் மாறிவிடுகிறேன் என்று அல்லாஹு தாலா கூறியதாக ஹதீஸில் குதுசியில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட உபரிகரமான அமல்களை நாம் அனைவரும் செய்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. மேலும் நமது அமல்கள் யாவையும் அல்லாஹு தாலா கபூல் செய்வான் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிருதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.